மக்களே வணக்கம். நான் சின்னக்குட்டி, சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடிப்பிறப்பு, ஆடிப்பிறப்புக்கு கூழ் செய்ய போகிறேன். ஒவ்வொரு முறையும் நான் ஆடிப்பிறப்புக்கு முதல் நாள் செய்வேன், அடுத்த நாள் செய்வேன், அப்படித்தான் கூழ் செய்கிறது. இன்றைக்கு கரெக்டாக இன்றைக்கு aadikkul செய்ய போகிறேன். இன்றைக்கு தானே மாத பிறப்பு, வடிவாக தெரியாது, நான் கேள்விப்பட்ட அளவில் இன்றைக்கு தான் ஆடிப்பிறப்பு. ஆனபடியாக aadikkul செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். சட்டி சூடேறிட்டு பயரை போட்டு வறுப்போம். இன்றைக்கு நான் முழு பயறு போடையில் பாதி பயறு தான் போட போகிறேன். ஏனென்றால் பயறு முழு பயர் இல்லை, ஆனால் உண்மையிலேயும் முழு பயறு தான் நீங்கள் போடணும். வறுபட்டுட்டுது. இப்போ நான் இதை இறக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்களா பயறு கழுவி வச்சிருக்கிறேன். அதை இதுக்க விட்டு அவிய விட போகிறேன். கொஞ்சம் தண்ணி நிறைய விடுவோம். நான் சுடுதண்ணி தான் விடுறேன். ஏனெண்டா சுடுதண்ணி விட்டால் குயிக்க அவிஞ்சிருமன்னுட்டு. இப்போ மூடி அவிய விடுவோம்.
ஒரு சுண்டு அரிசி எடுத்து இடித்து அரை சுண்டு உளுத்தம்மா, வறுத்த உளுத்தம்மாவும் போட்டு ரெண்டையும் கலக்க போகிறேன் நல்லா.
இப்போ இந்த மாவில் ஒரு கொஞ்சம் எடுத்து உருண்டை பிடிக்க போகிறேன். அதுக்கு இதில் ஒரு கப் மாவு எடுத்து உருண்டை பிடிப்பேன். இவ்வளோத்தையும் உருண்டை. இப்போ பார்த்தீங்களா இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போடும். களியாக போகாமல் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை குழைக்க வேணும். இந்த பச்சைமா டக்குன்னு தண்ணியை இழுக்கும். அப்போ இவ்வளோ தண்ணியை மட்டும் முதல் குழைச்சி பார்ப்போம். இப்போ உருட்டி எடுத்துட்டேன் தான் இந்த மாவை. இனி இதில் இருந்து சின்ன சின்ன உருண்டையாக சுற்றி வைப்போம். இந்த இருக்கும் நல்லெண்ணெய் கையில் தடவினா ஒட்டாமல் டக்குன்னு வரும். இந்த பனங்கட்டியில் தான் நான் இன்றைக்கு aadikkul காய்ச்ச போகிறேன். அதுக்கு இது வந்து சில்லு பனங்கட்டின்னு சொல்கிறது, குட்டான் பனங்கட்டி. இந்த ஓலையால் இழைக்கிறத குட்டான்னு சொல்கிறது. இதை குட்டான்னு தான் அந்த காலத்தில் சொல்கிறது. அந்த குட்டான் பனங்கட்டியில் நான் இன்றைக்கு செய்ய போகிறேன். காணாததுக்கு இனிப்பு காண இல்லைன்னு காணாதன்னு சொன்னால் திருப்ப இஞ்சி வேண்டின பனங்கொட்டியில் கொஞ்சம் எடுத்து செய்ய போகிறேன். பயறு அவிச்சாச்சு, முதலே நான் அவிச்சு வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மெல்லிய ஒரு நல்லா களியாக அவியக்கூடாது, நறுவல் துருவலாக அவியணும். அப்படி தான் அவிச்சு வச்சிருக்கிறேன். அவிச்ச இந்த பயர், அவிச்சு வச்சிருக்கிற பயரை இதுக்குள்ள கொட்ட போகிறோம். உளுத்த மாவும் அரிசி மாவும் கலந்த மாவை இதுக்கு போடுவோம். போட்டுட்டு நான் வந்து ரெண்டாம் பால் இதுக்குள்ளே அடித்து வச்சிருக்கிறேன். இந்த ரெண்டாம் பாலை இதுக்குள்ளே விட போகிறேன். சீனிங்க எடுத்து கொடுக்குறக்காக வேண்டி உப்பு. இப்போ இதை கரைக்க போகிறேன். இப்போ உளுத்த மாவும் அரிசி மாவும் போட்டு கட்டி இல்லாமல் கரைக்கணும் மக்களே, கட்டி விழக்கூடாது. இது நல்லா கரைச்சாச்சு. பார்த்தீங்களா, அவிச்ச பயறு இன்னொரு பாத்திரத்தில் அவிச்சிட்டு இதுக்குள்ளே விட்டுருக்கிறேன். இதுக்குள்ளே கொஞ்சமாக சுடு தண்ணி விட போகிறோம். ஏன் சுடு தண்ணி விட போகிறேன்னா குயிக்காக சமைக்கிறதுக்கு. அரிசி மாவையும் உளுத்த மாவையும் போட்டு நான் இப்படி சின்ன சின்ன உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிறேன். அதை இந்த தண்ணிக்குள்ளே போட்டு அவிய விட போகிறேன். இந்த தண்ணிக்குள்ளே இப்படியே போடுவோம், போட்டு அவிய விடுவோம். இதால் மூடி அவிய விடுவோம். இதுக்குள்ளே நான் பனங்கட்டி போட போகிறேன். ஏன்னு சொல்லுங்க பாப்பம், அது கரைகிறதுக்கு நேரம் செல்லும். அப்போ நான் குத்தி போடாமல் அப்படியே போட போகிறேன். ஏனெண்டா எனக்கு தெரியும் அது நல்ல பனங்கட்டி, நான் சமைச்சிருக்கிறேன், அதால் போடுறேன். இப்போ பார்த்தீங்களா, பனங்கட்டி போட்டேனல்லோ, பனங்கட்டி நல்லா கரைஞ்சி வந்துட்டு போட போகிறேன். கொஞ்சமாக தேங்காய் சுட்டு நான் போட்ட மாவு உருண்டை நல்லா அவிஞ்சு வந்துட்டுது, கரைஞ்சிட்டுது. இப்போ மாவை விட்டு கைவிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கிளற வேணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும். ஊற்றுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு அரைவாசியை ஊற்றிட்டு முதல் கிளறுவோம் வடிவா. இப்போ மிச்ச மாவையும் விட போகிறோம். விட்டுட்டு கைவிடாமல் இதை கிண்டி கொண்டிருக்கணும்.
இப்போ பார்த்தீங்களா கொஞ்சம் உருகி கொண்டு வந்துட்டுது நல்லா. இதுக்குள்ளே நான் முதலாம் பால் எடுத்து வச்சுக்கிறேன் தானே. இந்த முதலாம் பாலை நல்லா கலக்கி போட்டு இந்த முதலாம் பாலை இப்படியே ஊற்றுவோம். மா அவிஞ்சிட்டு ஒன்று செக் பண்ண தானே மேடம். அவியாட்டிக்கு பச்சை மணம் அடிக்கும். சூப்பராக இருக்கு மக்களே. சூப்பரான aadikkul ரெடி ஆயிட்டுது. எப்படி இருக்குன்னு பாருங்க. aadikkul எப்படி இருக்கு, சுவை எப்படி இருக்கு, சுடுவது நல்லா எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்த்து உங்களுக்கு சொல்றேன். பயங்கர சூடாக இருக்குது. இப்போ இதுக்கு நான் மிளகு சீரம் போட இல்லை. ஏனெண்டா மிளகு சீரம் போடணும் கட்டாயம். ஏன் போட இல்லைன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டில் சில பேருக்கு பிடிக்காது மிளகு சீரம் போட்டால், அதால் நான் போட இல்லை. நீங்கள் போட்டு குடிங்க. ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்பேன் மக்களே. பாய். அது முறைப்படி செய்கிறேன்னு சொன்னால் அந்த முதல் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், aadikkul வீடியோ. அதில் போய் பாருங்க, அதில் சூப்பராக இருக்கும், பார்த்து செய்யுங்க. இது நான் இன்றைக்கு எங்களோட வீட்டுக்கு எப்படி பிடிக்குமோ அதை மாதிரி செய்திருக்கேன். ஓகே மக்களே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன் மக்களே. பாய்.